Thaiveedu, June 2025. பன்முகக்கலை ஆளுமை கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன். எழுதியவர் வே. விவேகானந்தன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். ஈழத்தமிழ் கலை உலகுக்குப் பெருமை சேர்த்த பெண் கலை ஆளுமைகளுள் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் தனித்துவம் வாய்ந்தவர். இவர் யாழ்ப்பாணம் கந்தமடத்தைச் சேர்ந்த கே. சிவசுப்பிரமணியம், உடுவிலைச் சேர்ந்த வீரலட்சுமி இணையருக்கு ஐந்தாவது மகளாக 1946ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் திகதி பிறந்தார். இவரது தந்தையார் புகையிரத திணைக்களத்தில் எழுது வினைஞர் சேவையில் பணியாற்றியமையினால் சராசரி 5 வருடங்களுக்கு ஒருமுறை இடமாற்றம் பெற்று இலங்கையின் பல பாகங்களிலும் பணிபுரிந்து வந்தார். அவர் கொழும்பில் பணிபுரிந்த போது அருந்ததி அங்கு பிறந்தார். அவர் தனது ஆரம்ப கல்வியை கொழும்பு சைவ மங்கையர் கழகத்தில் கற்றார். உயர்கல்வியை யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியில் கற்ற அவர் திறமை சித்தி பெற்று பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசித்தார். அங்கு கலைப்பீடத்தில் பொருளியல் பாடத்தை தெரிவு செய்து அதில் 1967ஆம் ஆண்டு சிறப்பு பட்டம் பெற்றார். அருந்ததி தனது பணியை வங்கித்துறையில் ஆரம்பித்த போதிலும் அதில் தொடர்ந்து நிலைத்திருக்கவில்லை. 5 வயதில் இருந்தே இலங்கை வானொலியில் சரவணமுத்து மாமாவின் சிறுவர் மலரில் ஓடி விளையாடு பாப்பா நிகழ்ச்சியுடன் ஆரம்பித்து படிப்படியாக வளரும் பயிர், சங்கமம், இளைஞர் மன்றம், மாதர் பகுதி, இசை சித்திரம், உரை சித்திரம் என இலங்கை வானொலியுடனேயே வளர்ந்து வந்தார். பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசிக்க முன்பே குரல் வள பரீட்சையிலும் மற்றும் வாய்ப்பாட்டு, வாத்தியம், திருமுறை பாடல்கள், மெல்லிசை பாடல்கள் ஆகிய 4 துறைகளிலும் சித்தியடைந்த முதலாவது தமிழ் கலைஞர் என்ற பெருமையினையும் பெற்றார். யாழ்ப்பாணத்தில் உயர்கல்வியை கற்கும்போது திறமை மிக்க மாணவியாக விளங்கியதோடு மட்டுமன்றி பாடசாலை கல்விக்கு அப்பால் பல்வேறு கலை இலக்கியப் போட்டிகளிலும் கலந்து கொண்டு பல பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றார். குறிப்பாக திருக்குறள் மரணப் போட்டி, பன்னிசை போட்டி, பேச்சுப் போட்டி போன்றவற்றில் கலந்து கொண்டு சக மாணவிகள் மத்தியில் புகழையும் ஆசிரியர்கள் மத்தியில் நன்மதிப்பையும் பெற்றுக் கொண்டார். அதேவேளை வட இலங்கை சங்கீத சபையின் ஆசிரியர் தராதர பத்திர பரீட்சைக்கு தோற்றி வாய்ப்பாட்டிலும் வீணையிலும் சிறப்பு தேர்ச்சியுடன் சான்றிதழ்களை பெற்றிருந்தார். தான் கற்ற வீணை வாத்திய இசைக்கலையை மேலும் மெருகூட்ட ஆந்திராவைச் சேர்ந்த மூத்த வீணை இசைக்கலைஞர் திருமதி ராஜுவிடமும் கர்நாடக இசை நுணுக்கங்களை கேரளாவைச் சேர்ந்த பிரபல இசைக்கலைஞர் அந்தோணி ஆசிரியரிடமும் முறையாக கற்று தேர்ச்சி பெற்றார். தனது சகோதரி ஜெயலட்சுமி கந்தையா மற்றும் பாலசுந்தரி பிராதலிங்கம் ஆகியோரிடம் பரதநாட்டிய கலையையும் கற்றுத் தேர்ந்தார்.
சிறு வயது முதல் இலங்கை வானொலியுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்ததனாலும் இசை மற்றும் கலைத்துறைகளில் அதீத ஆர்வம் கொண்டிருந்ததனாலும் 1974ஆம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் தமிழ் சேவை பிரிவில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இணைந்து கொண்டார். அவர் தனது விரிவுரையாளரை சந்தித்த போது, நான் இப்போது மத்திய வங்கியில் இல்லை, வானொலியில் பணிபுரிகின்றேன் என்று கூறியதும் அவர், நீர் வங்கித்துறையில் பணிபுரிந்தால் 100 பேருக்குத்தான் தெரியும், வானொலியில் பணிபுரிந்தால் 1000 பேருக்கு தெரிய வரும் என சுவாரஸ்யமாக கூறி வாழ்த்தியதாக பேட்டியொன்றில் அருந்ததி குறிப்பிட்டார். இலங்கை வானொலியில் தனது பணியை தொடங்கிய அருந்ததி தமிழ் சேவையின் இயற்பகுதி, இசைப்பகுதி ஆகியவற்றின் அமைப்பாளர், கட்டுப்பாட்டாளர் ஆகிய பதவிகளை வகித்து 1994ஆம் ஆண்டு இசைத்துறை பணிப்பாளராகி 1999ஆம் ஆண்டு தமிழ் சேவை பணிப்பாளரானார். இலங்கை வானொலியில் மிக நீண்ட காலம் பணியாற்றி அவர் மேற்கொண்ட சாதனைகள் பலவாகும். இவர் தமிழ் சேவையின் இயக்குநராக பணியாற்றிய காலப்பகுதியில் இலங்கையின் பல பாகங்களிலும் நாடக விழாக்கள், வானொலி இசை விழாக்கள் போன்றவற்றை மதிப்பீடு செய்து அவற்றின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றினார். இலங்கையில் நடைபெற்ற நூற்றுக்கணக்கான பரதநாட்டிய நிகழ்வுகள், நாட்டிய நாடக நிகழ்வுகள், அரங்கேற்றங்கள் என்பவற்றுக்கு குரல் இசை வழங்கி பெருமைப்படுத்தினார். அன்னலட்சுமி, ராமாயணம், சகுந்தலா, நளதமயந்தி, அன்பே சிவம், தஞ்சாவூர் பெரிய கோவில், ஸ்கந்தலீலா, மேகலா போன்ற 20க்கும் மேற்பட்ட இசை நாடகங்களுக்கு வசனம் எழுதி இசையமைத்து அரங்கேற்றியுள்ளார். வானொலியில் ராகரசம், வானொலி வாரம், இசைச் சங்கமம் ஆகிய புதிய நிகழ்ச்சிகளையும் அறிமுகம் செய்தார். சைவ சமயத்திலும் ஆர்வம் கொண்ட அருந்ததி அவர்கள் பல சைவ சமய பாடல்களுக்கு இசையமைத்து பாடியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சுன்னாகம் வரதபாண்டியர் இயற்றிய 745 வரிகளைக் கொண்ட பிள்ளையார் கதைக்கு இசை வடிவம் கொடுத்து பாடி அதனை இருவட்டில் வெளியிட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் வரலாற்றில் 75வது ஆண்டு பவள விழாவினை தமிழ் சேவை பணிப்பாளராக விளங்கிய கலாசூரி அருந்ததி சிறப்பாக வடிவமைத்து பலரும் பாராட்டும் வண்ணம் நிகழ்த்தினார். அவரது ஆளுமையும் திட்டமிடலும் நாடகங்களாக, மெல்லிசை பாடல்களாக மற்றும் நாட்டுக்கூத்து இசை நாடகம் என 10 இறுவட்டுக்கள் வெளிவந்து வரலாற்றில் இடம் பிடித்துள்ளன. ஏறக்குறைய 45 வானொலி கலைஞர்களை கௌரவம் செய்து மதிப்பளித்தார். இச்செயல் இளம் வானொலி கலைஞர்களை ஊக்கப்படுத்துவதாகவும் உற்சாகப்படுத்துவதாகவும் அமைந்தது. இசை நாடகத் துறைகளில் போட்டிகளை வைத்து வெற்றியாளர்களுக்கு மொத்தம் 1,25,000 பணப்பரிசில்களையும் வழங்க ஏற்பாடு செய்தார். பவள விழாவை முன்னிட்டு தமிழ் சேவை வெளியிட்ட சிறப்பு மலர் குழுவிலும் முன்னிலை வகித்து இலங்கை வானொலி பற்றிய பல தகவல்களைக் கொண்ட ஆவணமாக அம்மலரினை வெளியிட்டார்.
இலங்கையின் கலை தூதுவராக சீனா, நோர்வே, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கும் சென்று கலைப்பணியாற்றியுள்ளார். குறிப்பாக நோர்வே நாட்டுக்குச் சென்று கலை அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு இலங்கையின் கலை வளர்ச்சிக்கு நோர்வேயின் பெரும் பங்களிப்பை பெற்றுக் கொடுத்தார். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளிலும் நன்கு தேர்ச்சி பெற்ற அருந்ததி சிங்கள மாணவ மாணவியர்க்கும் கர்நாடக சங்கீதத்தை போதித்தார். அவர்களுள் முதலாவது மாணவனாக இசை பயின்ற நிசங்க அபேரத்ன என்பவர் அத்துறையில் கலாநிதி பட்டம் பெற்று விரிவுரையாளராக பணியாற்றி வருகின்றார். கர்நாடக சங்கீதம் பயின்று பட்டம் பெற்ற சிங்கள மாணவ மாணவிகள் பற்றிய தொகுப்பையும் தயாரித்து வெளியிட்டார். கண்டிய நடனத்துக்கு தமிழ் இசைக்கூறுகளுடன் இசை அமைப்பதிலும் வெற்றி கண்டார். பல்வேறு இனங்களைச் சேர்ந்த இலங்கை கலைஞர்களை ஒரு பொதுவான தளத்தில் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டார். அதன் மூலம் பல்வேறுபட்ட கலை நிகழ்ச்சிகளை நடத்தி தேசிய ஒருமைப்பாட்டை மேம்படுத்த முடியும் எனவும் நம்பிக்கை கொண்டார். 100 கர்நாடக இசைக்கலைஞர்களை உள்ளடக்கிய தேசிய இசைக்குழு ஒன்றை நிறுவி மேடை நிகழ்ச்சிகளை வழங்கி சாதனை படைத்தார். எதிர்கால சந்ததியினருக்கு நமது பாரம்பரிய கலைகளை கொண்டு செல்லும் நோக்குடன் அவர் நிறுவிய அருஸ்ரீ ஆர்ட்ஸ் எனும் கலை அரங்கம் சர்வதேச அளவில் பல இளம் இசைக் கலைஞர்களுக்கு மேடை அனுபவத்தை பெறும் தளமாகவும், இலைமறை காயாக இருந்த பல கலைஞர்களுக்கு தமது திறமையை வெளிக்கொணர உதவும் களமாகவும் விளங்குகிறது. அருந்ததி அவர்கள் கொழும்பு கற்புல அரங்காற்றுகை பல்கலைக்கழகம், இந்திய உயர்சானிகராலயத்தின் கீழியங்கும் சுவாமி விவேகானந்தா கலாசார மையம் ஆகியவற்றில் நீண்ட காலமாக கர்நாடக சங்கீத விரிவுரையாளராக பணியாற்றி வந்துள்ளார். வாழும்போதே ஒருவரை கௌரவிக்க வேண்டும் என்பதற்கிணங்க கற்புல அரங்காற்றுகை பல்கலைக்கழகம் ஒரு கலைக்கூட பயிற்சி மண்டபத்தினை அருந்ததி அவர்களின் பெயரில் நிறுவி மதிப்பளித்துள்ளது. அருந்ததி அவர்களின் கலை சேவையினை பாராட்டி இலங்கையிலும் உலக நாடுகளிலும் உள்ள பல்வேறு கலை அமைப்புகள் பட்டங்களையும் விருதுகளையும் வழங்கி கௌரவித்துள்ளன. கலைப்பணிக்காக 1989ஆம் ஆண்டு ஜனாதிபதியால் கலாசூரி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேலும் அடிப்படை சங்கீத நிகழ்ச்சி திட்டத்துக்கான ஜப்பான் பரிசு, சர்வதேச பெண்கள் அமைப்பின் சாதனை பெண்மணி விருதான ஜொண்டா விருது, 1997ஆம் ஆண்டு லண்டன் கேம்பிரிட்ஜ் சாதனையாளர் சங்கத்தால் ஒலிபரப்புத் துறைக்கும் இசைத்துறைக்கும் ஆற்றிய பங்களிப்புக்காக டிகிரி ஆஃப் மெரிட் விருது என்பவற்றை பெற்றார். கற்புல அரங்காற்றுகை பல்கலைக்கழகம் கலாநிதி பட்டத்தினை வழங்கி பெருமை கொண்டது.
விஸ்வ பிரசாதினி, தேசநேத்ரு, பிரதீப் பிரணம ஆகிய சிறப்பு பட்டங்களை பெற்ற இலங்கை தமிழ் பெண்மணி என்ற பெருமையும் இவரைச் சாரும். அருந்ததி அவர்களின் கணவர் ஸ்ரீரங்கநாதன் அவர்களும் தமிழ் மொழியிலும் இசையிலும் மிக்க ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். அவர் இசை தொடர்பான ஏறக்குறைய 2500 இறுவட்டுக்களை சேகரித்து வைத்திருந்தார் என அருந்ததி அவர்கள் பேட்டியொன்றில் குறிப்பிட்டுள்ளார். அதுபோலவே அவரது புதல்வர்களும் வெவ்வேறு துறைகளில் உயர் பதவிகளை வகித்த போதிலும் இசை நடனத் துறைகளிலும் சாதனை படைத்து வருகிறார்கள். அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் ஓய்வு பெற்ற பின்னர் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்து சிட்னி நகரில் புதல்வர்களுடன் வாழ்ந்து வந்தார். அங்கும் தொடர்ந்து கலைப்பணிகளில் ஈடுபட்டு வந்தார். அத்துடன் பல்வேறு நாடுகளிலும் வாழும் தனது சக கலைஞர்கள், மாணவர்கள், கலை அபிமானிகள் போன்றோர்களுடன் தொடர்புகளை பேணி வந்தார். கர்நாடக இசை பாடகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், மெல்லிசை பாடகர், வீணை கலைஞர், ஊடகத்துறை ஆலோசகர், விரிவுரையாளர், ஆளுமை மிக்க நிர்வாகி, நடன நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், இலங்கை வானொலி தமிழ் சேவை பணிப்பாளர் என்று பன்முகத் திறன் கொண்ட அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவரது புதல்வர்கள் சாரங்கன், ஷியாமளங்கன், ஸ்ரீஹரன் ஆகியோர் அவரது பூத உடலை இலங்கைக்கு கொண்டு வந்தனர். பூத உடலை தாங்கிய பேழை அஞ்சலிக்காக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் வரவேற்பு மண்டபத்தில் வைக்கப்பட்டது. கூட்டுத்தாபனத்தின் தலைவர் உதித்த கயாசான் குணசேகர தலைமையில் அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம், இந்திய கலாசார நிலையத்தின் பணிப்பாளர் கலாநிதி அங்குரன் தத்தா, உலக அறிவிப்பாளர் PH Abdul Hameed, புதிய அலைவட்ட நிறுவனர் ராதா மேத்தா மற்றும் பாடகர் முத்தழகு, சிரேஷ்ட கலைஞர் ராஜா கணேசன் போன்ற பலர் இறுதி அஞ்சலி செலுத்தியதுடன் அஞ்சலி உரையையும் நிகழ்த்தினர். பின்னர் அவரது பூதவுடல் கொழும்பிலுள்ள அவரது இல்லத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இறுதி கிரியைகள் நடைபெற்ற பின்னர் பொரளை மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. இலங்கை மட்டுமன்றி சர்வதேச உலகிலும் இசையால் பெருமை பெற்றவரும் இசைக்குப் பெருமை சேர்த்தவருமான அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் ஈழத் தமிழ் பெண்மணி என்பதில் நாம் பெருமை அடைவோமாக. அவரது கலைப்பணி என்றும் நினைவு கூரப்பட வேண்டியதொன்றாகும்.